எல்லாரும். Now we will see today's lesson.
Sir, online போடணும் sir.
Now we will see today's lesson.
Okay sir.
நேற்று நான் நடத்தின போயம் யாருக்காவது தெரியுமா? ரெண்டு தடவை சொல்லி தந்துட்டு கேட்குற சொல்லுங்க. The listeners. Is there anybody there? Said the traveler, knocking on the moonlit door,
Knocking on the moonlit door
and his horse in the silence amid the grasses of forest ferny floor.
of forest ferny floor.
Is there anybody there? Said the traveler, knocking on the moonlit door, and his horse in the silence amid the grasses of forest ferny floor. இந்த போயம் இப்போ யாருக்காவது தெரியுமா?
Sir, எனக்கு தெரியும் sir.
நீ சொல்லு ரோகிணி.
Is there anybody there? Said the traveler, knocking on the moonlit door, and his horse in the silence stamped the grasses of forest ferny floor.
எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. ரோகிணி மாதிரி எல்லாரும் நல்லா படிக்கணும். Very good Rohini.
Thank you sir.
இந்த போயத்தை 2 டைம் ஹோம்ஒர்க் நோட்டில் எழுதிட்டு வாங்க. Thank you students.
Thank you sir.
இதை சொன்னது யோகேஷ்.
காட்சி 2, இடம் வீடு.
ரோகிணி, விஜய்.
என்னங்கப்பா?
ரெண்டு பேர்த்தையும் படிக்க வைக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால அண்ணன் மட்டும் படிக்கட்டும் ரோகிணி.
பா ப்ளீஸ்ப்பா, நான் அண்ணனோட நல்லா படிக்கிறேன்லப்பா, ப்ளீஸ்ப்பா என்னையும் படிக்க வைங்கப்பா.
தெரியும், நான் அப்பா சொன்னா கேட்டுக்குவீல?
ப்ளீஸ்ப்பா.
தெரியும்.